வணக்கம் ரவளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொலி தான். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்து காட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சுவையான ஒரு ஈரல் பிரட்டல் கறி தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா உண்மையிலேயுமே எங்களுக்கு ரத்தம் ஊறக்கூடியண்டா இந்த ஈரல் தானே. ஒரு சத்தான சாப்பாடுண்டா ஒரு ஈரல் தான்.
அதான் அதான்.
ஒரு மாதத்துல என்றாலும் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை என்றாலும் கட்டாயம் இந்த ஈரல் சாப்பிடணும். கூடுதலாக ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டர் சொல்வார், சத்துக்கானாட்டி நீங்கள் ஈரல் வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு ரத்தம் ஊறும்னு சொல்லுவார். அதான் நாங்கள் உங்களுக்கு இந்த ஈரலை வச்சு எப்படி இந்த ஈரல் பிரட்டல் கறி செய்கிறேன்னு தான் நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டையில் உள்ள என்னது பலாமரம் எப்படி காய்ச்சிருக்கண்டு பிஞ்சு பிடிச்சிருக்கோ.
இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு.
பழுக்கிற அளவில் நாங்கள் சாப்பிடுவோம் தெரியல ஏன்னா அதுக்கு முதல் குரங்கு தான் சாப்பிடும். நாங்கள் ஈரல் பிரட்டல் செய்கிறதுக்கு அரை கிலோ ஈரல் தான் வேண்டி வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இப்போ சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். ஈரல் பிரட்டலுக்கு நாங்கள் சின்ன சின்னனா தான் வெட்டி எடுக்கணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பெருசு பெருசாக வெட்டினா ஈரல் சாப்பிட இல்லாமல் இருக்கும். உண்மையிலேயும் ஈரல் ஒரு சத்தான ஒரு சாப்பாடு. மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது வேண்டி நாங்கள் சாப்பிடணும். அதோட இந்த குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் ஈரல். அதை விட இந்த பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு போனால் எல்லாம் டாக்டர் ஆக்கள் சொல்லிவிடும் ஈரல் வேண்டி சாப்பிடுங்க உண்டு. வருத்தக்காரர் உடம்புல ரத்தம் காணாதாக்கள் எல்லாம் இந்த ஈரல் வேண்டி சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெட்டி வச்ச ஈரலை கழுவி எடுப்போம். நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை கழுவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் ஒருக்கா இதையும் ஒரு தடவை கழுவி எடுப்போம். இந்த கழுவி எடுத்த ஈரலுக்கு நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட இதுக்கு அளவான தூளுப்பு. இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி எடுப்போம். பிரட்டி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு விடுவோம். உண்மையிலே நாங்கள் இந்த ஈரல் பிரட்டலுக்கு ஒன்றில் கருவேப்பமில போடணும் அல்லது ரம்பையில் போடணும். நாங்கள் இன்றைக்கு ரம்பையில பதிலாக இது என்ன மரம் தம்பி?
கருவா மரம்.
கருவா மரம். கருவா மரத்திடையில தான் போட போகிறோம். பாருங்க அப்படி நிற்காண்டு பூத்தெல்லாம் கொட்டிட்டேனே, நிறைய பூத்து இருக்கு.
ம்
ஆனால் இதான் காய், இப்போதான் சின்னனா இருக்கு, குட்டி குட்டி காய்.
இப்போ நாங்கள் ரெண்டு இலையை பிடுங்குவோமே. நாங்கள் இந்த கருவாயிலேயே தூள் திரிக்கையும் போட்டு திரிச்சு கொள்ளலாம். நல்ல வாசமாக இருக்கும்.
திரிச்சா நல்லா வாசம் வரும் மேடம்.
ஓ, நல்ல வாசமாக இருக்கும் கறி. பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் இந்த கருவாயிலேயே பிடுங்கி எடுத்து கழுவி வச்சிருக்கிறோம். அதோட சின்ன வெங்காயம், மிளகாய், உள்ளி, வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு இவ்வளவும் எடுத்திருக்கிறோம். நாங்கள் இனி இந்த வெங்காயம், மிளகாய், உள்ளி இவ்வளத்தையும் வெட்டி எடுப்போம் சின்ன சின்ன நாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகாய், உள்ளி, வெங்காயம் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி எடுத்துட்டோம். நீங்கள் உண்மையிலே இறைச்சி கறிக்கு வெங்காயம் வெட்டிக்க இந்த சின்ன வெங்காயத்தை நடுவால் ரெண்டாக வெட்டி போட்டு பாருங்க, ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடுங்க. மரக்கறிக்கு மற்ற மாதிரி வெட்டுங்க, நீட்டு நீட்டா. மச்சக்கறி வைக்கிறேன்டா இப்படி நடுவால் ரெண்டாக வெட்டி போட்டு சமைச்சு பாருங்க, உண்மையாக வேறு ஒரு சுவையை தரும். இனி நாங்கள் அங்கால பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டியை வைப்போம். நாங்கள் மண் சட்டிலாம் இன்றைக்கு ஈரல் பிரட்டல் செய்ய போகிறோம். என்ன உண்மையாக மண் சட்டி ஒரு தனி சுவையை தரும். இப்போ கேஸில் சமைக்கிறார்களுக்கு மண் சட்டி கொஞ்சம் ஹீட்டு லேட் ஆகும். ஆமாம், இது விறகுல சமைக்கிறார்களுக்கு நல்லா கொஞ்சம் சி சிக்கனமாக பயன்படுத்துகிறார்கள். மண் சட்டி வைக்க மாட்டேன். ஏனென்றால் கேஸ் விலை கூடத்தானே. நாங்கள் விறகுல சமைக்கிறபடியாக மண் சட்டி தான் பாவிக்கிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா கீட்டு ஏறிட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் எண்ணெயாக விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நாங்கள் கடுகை போடுவோம். பார்த்தீங்களா எப்படி நல்லா பொரியுது அந்த கடுகு. அதோட வெந்தயத்தையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். இது நல்லா இப்படியே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போடுவோம். அதோட உள்ளி, அதோட பச்சை மிளகாய். நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த கருவாயிலையும் போடுவோம். இப்படியே நல்லா பொரியும் வரைக்கும் கிண்டி விடுவோம். அதுங்க எப்படி வடிச்சு பொரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், உள்ளி, மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இனி நாங்கள் இந்த ஈரலை இதுக்கு போடுவோம். இப்படியே நல்லா கிண்டுவோம்.
நல்ல வாசம் வருதுண்ணே.
ம் இதோட நாங்கள் தூள் சேர்த்து கொள்ளுவோம். நீங்களும் உங்களுக்கு அளவான தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எங்களுக்கு அளவான தூளை சேர்த்துக்கொள்வோம். இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தூளெல்லாம் போட்டு நல்லா அவியுது. இதை நாங்கள் மூடி விடுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அங்கால ஈரல் அவியுது. நாங்கள் செவிளனி பிடிங்க குடிக்க தான் வந்திருக்கிறோம். என்ன
நான் தான் உங்களுக்கு செவலனி பிடிங்கி தர போகிறோம்.
கவனம்,
கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இழுத்து பிடுங்க தம்பி பாப்பா.
ஆமாம்,
ஆமா, எனக்கு மட்டும் கொண்டு விழுந்திருக்கா. இன்னும் கொண்டு பிடிங்கினா தான் தம்பிக்கு. ரெண்டு விழுந்துட்டு. சு கட்டிக்காரனா கட்சி பிடிச்சிருக்கிறார்.
எந்த இளநீ உடையக்கூடாதுன்னு நான் பிடிச்சிட்டேன்.
நாங்கள் பிடிங்கிற இளநியா வட்டி குடிப்போம். என்ன
கத்தி உடைஞ்சிரும் போல.
வெட்டுற வெட்ட அப்படித்தானே இருக்குது.
சில்ல என்ன சொல்லுவீங்கன்னா இந்த மூள் பட்டணும் கட்டாயம், இல்லாட்டி தென்னை காய்க்காதுன்னு சொல்லுவீங்க.
ம் அதே மாதிரி இந்த மூளை இருக்குதானே இந்த பக்கம்.
இது நான் தான் சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை, இது தாய் மாமன் இருக்கிறார்கள் சாப்பிடக்கூடாதா
அப்போ நான் சாப்பிடல, கறியாக வைக்கணும்.
அப்படி சொல்லினோம்.
நான் குடிச்சு போட்டு வட்டி தரவா?
ஆ சரி சரி. நாங்கள் இளநீ எல்லாம் வெட்டி குடிச்சிட்டோம். கறி என்ன மாதிரி இருக்கணும் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சேன அவிஞ்சிட்டு தம்பி தானே சாப்பிட்டு பார்க்க போறேன், நான் சாப்பிட்றே இல்லை. நாங்கள் இதுக்கு முதல் பால் கொஞ்சம் விடுவோம், கணக்க விடக்கூடாது, கொஞ்சமாக விடுவோம். இப்படியே நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒருக்கா இதை திறந்து பார்ப்போம். உங்களுக்கு பற்றி நல்ல வடிவா கறி பிரட்டெல்லாம் வந்துட்டேனே.
ம்,
இதை நாங்கள் இப்படி இறக்குவோம் என்ன. இனி நாங்கள் இனி நாங்கள் இதுக்கு தேசி புளி விடுவோம். இது தேசி புளி ஈரலோட சேரும் வரைக்கும் இப்படியே கிண்டி விடுவோம்.
நல்ல வாசமாக இருக்கு.
ம் நல்லா பிரட்டெல்லாம் வந்துட்டேனே, எல்லாம் வத்தி பால் எல்லாம்.
ம்,
இது பாருங்க இப்படி இருக்கு. வாயூரே இல்லையா தம்பி பார்க்க?
பாய் ஒரு சாப்பிடணும். இப்போ
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
பச்சரிசி சோறுன்னு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஓ பச்சரிசி சோறு தான்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியம் சமைச்ச பச்சரிசி சோறும் அதோட கீரி மீன் சூட மீன் குழம்பு வேணே குழம்பு, மற்றது தக்காளி பழ சொதி.
ம்,
இதோட நாங்கள் ஈரல் பிரட்டலையும் வைப்போம்.
நம்ம நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஈரல் பிரட்டலும் பச்சை அரிசி சோறும் கீரி மீன் கறியும் தக்காளி பழம் சொதியும் எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்காண்டு. நாங்கள் இதை சாப்பிட்டு காட்டுவோம்.
ஓ
திடீரெண்டு வெயில் அடிச்சு பார்த்தா அதுக்கு பிறகு பார்த்தா மழை வந்துட்டு திடீரெண்டு
ஆனால் தம்பி நீங்கள் கடைசி வரைக்கும் என்ன ஈரல்னு சொல்ல இல்லை.
கடைசி வரைக்கும் சொல்லிடுறேன் உங்களுக்கு, இது மாட்டீரல். இப்போ நான் சாப்பிட்டு வாங்க எப்படி இருக்கண்டு.
ஓ ஆனால் மழை வார மாதிரியே தெரியல, டப்புன்னு மழை வந்துட்டுன்னு.
திடீரெண்டு வந்துட்டேன். ரெண்டாலும் ஈரல் பிரட்டின இடத்துலேயே ரெண்டு சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ அதுலேயே மழைக்கு நனைஞ்சாலும் பரவாயில்ல, ரெண்டு சாப்பிட்டு காட்டணும் உங்களுக்கு.
இந்த ஈரல் கறி வச்சு சாப்பிட்ற நேரம் உண்மையாக ஈரல் பிரட்டல் செய்து சாப்பிட்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கு.
ம்
உப்பு உரைப்பெல்லாம் அளவாக இருக்கு.
கணக்கா இருக்கே. நான் சாப்பிட்ற இல்லை தானே, நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
சொல்ல வார்த்தைகளே இல்லை ஈரல் பிரட்டலுக்கு, அந்த அளத்துக்கு சுவையாக இருக்கு.
இப்போ ரெண்டுக்கு ஒரு புடி தானே.
இந்த ஒரு புளி உண்மையா கடையில் வாங்கி சாப்பிட்ற நேரம் நாங்கள் வாங்கி எங்களோட கையால் செய்து சாப்பிட்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கு.
ஆனால் அதை விட ஈரல் பிரட்டல் வைக்கிறேன்னா மண் சட்டிக்கு உண்மையாக என்ன கறி காய்ச்சினாலும் மண் சட்டிக்கை வச்சால் ஒரு தனி சுவை இருக்கும் அதில்.
ம் மண் சட்டி மண் அடுப்பு
ம் மரே அகப்ப.
உண்மையாக நல்லா இருக்கு. சாப்பிட சாப்பிட அப்படியே சாப்பிட்டு கொண்டு போகணும் போல இருக்கு. இப்படியான சத்தான உணவுகளை நீங்கள் வாங்கி செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு நாலு பக்கத்தாலே மழை வந்து கொண்டு இருக்குண்ணே.
ம் இப்படியே இருள் எல்லாம் சூழ்ந்துட்டு வந்து
உண்மையிலேயும் இந்த ஈரல் பிரட்டல் கறி நல்ல சுவையாக இருக்குது. நீங்கள் எப்படி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களை சொல்லுங்க. நாங்கள் இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்வோமே.
அடுத்த காணொலியில மீண்டும் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.